Welcome to Magilum Thevathai. இன்றைக்கி எளிமையான முறையில் எப்படி நம்ம காய்கறிகள்லாம் போட்டு வெள்ளை குருமா செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ரொம்ப தேவையான பொருள் அப்படின்னா அதில் ஒன்று தேங்காய். தேங்காயை நம்ம துருவி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் தேங்காய், சீரகம், பெருஞ்சீரகம் அப்படின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, அது வந்து சோம்பு. அப்புறம் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டி ஆகணும்ல, ஏன்னா நம்ம மிளகா பொடியெல்லாம் போட போகிறதில்ல. அதனால் அதுக்காக கொஞ்சோன்னு ஒரு 2 டீஸ்பூன் பொரிகடலை, அடுத்து பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், லவங்கம், அந்த ஸ்பைசஸில் இருக்கிற பொருள்லாம் கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப நிறையாலாம் தேவைப்படாது. மிளகா பொடி போடாதனால மிளகா மட்டும்தான் போட போகிறோம். நான் ஒரு 8 மிளகா போட்டிருக்கேங்க. 4 பேருக்கு சமைக்கிறது. நீங்கள் உங்களோட கால்குலேஷன் வச்சு போட்டுக்கோங்க. இதையெல்லாம் அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுருங்கங்க. இவ்வளோதாங்க. இது வந்து மசாலா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து காய்கறிகள். நான் இப்போ உங்களுக்கு காமிச்ச காய்கறி மட்டும் இருந்தாலே போதும். பட்டாணி இருந்தால் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதே போல் நீல நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா காயுமே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அந்த குழம்பவே பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், பெருஞ்சீரகம் கொஞ்சம் மட்டும் போட்டால் போதும். அடுத்து நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே வதங்கணுங்க. தக்காளி நல்லா சிவப்பாக இருக்குது. இந்த தடவை போட்டிருக்கிற தக்காளி வீடியோவிலே நல்லா லுக்காக இருக்குங்க, அழகாக இருக்குது பார்க்கவே. தக்காளியை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஸ்ட்டுங்க இந்த ரெசிபிக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1.5 ஸ்பூன், ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 1.5 ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம காய்கறிகளை போட்டு அது கொஞ்சம் லைட்டாக மட்டும் வதங்கினா போதும். காய்கறிகளை ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கலவையை சேர்த்துக்கலாம். இது வந்து பூரி, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்குங்க. மைல்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரசாரமாக இருக்காது, ஆனால் மைல்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம மஞ்சள் தூள் போடல, மிளகாத்தூள் போடல, மல்லித்தூள் போடல, எதுவுமே போடல. நம்ம பிரியாணி போடுற ஸ்பைசஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். அரைச்ச கலவையை ஊற்றிட்டு உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையான தண்ணியோ அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போதே அதோடய ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குங்க. அப்படி தான் இருக்கும். கடைசியில் வந்து நம்ம கொத்தமல்லி, புதினா எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு இறக்குங்க. சூப்பரான குருமா ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.